வணக்கம் குழந்தைகளே, என் கணித வகுப்பறைக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் டீச்சர் கௌரி. இப்போது இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது ஒரு இருபடி சமன்பாடை எப்படி நம்ம graph ஷீட்டில் வரைபடமாக வரையணும், வரைஞ்சு அதில் என்ன தீர்வு கிடைக்கும், அந்த தீர்வோட தன்மை என்ன, ஸோ இது தொடர்பான கருத்துக்களை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ என் சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க நாம் இன்றைக்கி பாடத்துக்குள்ளே போகலாம். இப்போது நம்ம இருபடி சமன்பாடு அதோட தீர்வோட தன்மை மூன்று வகைகள் இருக்குது அப்படின்னு போன வீடியோவில் பார்த்துருந்தோம். ஸோ அந்த வீடியோவில் நம்ம எக்ஸ் அச்சை பொறுத்து தான் அந்த தன்மையை கண்டுபிடிப்போம். நாம் சொல்லக்கூடிய அந்த வரைபடமானது, அந்த பரவளையமானது எக்ஸ் அச்சில் ரெண்டு புள்ளியில், ரெண்டு வெவ்வேறு புள்ளியில் வெட்டியிருந்தால் அதுக்கு இரு சமமல்லாத மெய்யெண்கள் தீர்வுகள் அப்படின்னு சொன்னோம். ரெண்டாவது, ஒரே ஒரு புள்ளியில் வெட்டியிருந்தா இரு சமமான மெய்யெண் தீர்வுகள் அப்படின்னு சொல்லியிருந்தோம். எக்ஸ் அச்சை வெட்டவே இல்லை அப்படின்னா அது மெய்யெண்கள் தீர்வு இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ இந்த மூணு கான்செப்டு இது வந்து நம்ம படத்தை வரைஞ்சா மட்டும்தான் தெரியும். இல்லை அப்படின்னா நம்ம ஒரு பயிற்சியில் இருக்க மாதிரி ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ணி அந்த b² - 4ac பயன்படுத்தி தெரிஞ்சுக்கலாம். ஆனால் நமக்கு இப்போது வரைபடம் மூலமாக தான் நம்ம அதை வரைஞ்சி அதோட தன்மையை ஆராய போகிறோம். இப்போது நான் பக்கம் 133இல் இருக்கக்கூடிய ஒரு எடுத்துக்காட்டு கணக்கு. ஸோ அந்த எடுத்துக்காட்டு கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அந்த இருபடி சமன்பாடுகளின் தீர்வுகளின் தன்மையை வரைபடம் மூலம் ஆராய்க, இதுதான் கேள்வி. ஸோ நமக்கு இருக்கக்கூடிய அந்த முதல் கணக்கு பார்த்தீங்க அப்படின்னா x² plus x minus 12 equal to 0, x² plus x minus 12 equal to 0. சரிங்களா?
ஸோ இந்த இருபடி சமன்பாடு x square plus x minus 12 equal to 0. இந்த இருபடி சமன்பாட்டில் ஃபஸ்ட்டு நாம் எந்த ஒரு கணக்காக இருந்தாலும் மேலே கீழே அந்த எக்ஸு ஒய்ன்னு அந்த ரெட் கலரில் நான் கொடுத்துருக்கேன், அது எப்பயுமே எல்லா கணக்குக்குமே காமன். சரிங்களா? எக்ஸுங்கிறது -5, -4, -3, -2, -1, 0, 1, 2, 3, 4 இது மாதிரி எத்தனை புள்ளிகள் வேணால் கண்டுபிடிக்கலாம். நான் வந்து -5லேருந்து +4 வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு 10 நம்பர், 10 புள்ளிகள் கண்டுபிடிக்க போகிறேன். கடைசியாக வந்து ஒய்ங்கிற காலம், அது கணக்கு, அந்த ஆன்சர் வந்து கணக்கை பொறுத்து மாறும். ஸோ அந்த ஃபஸ்ட்டு காலம் எக்ஸு, கடைசி காலம் ஒய், அது ரெண்டையும் தான் நம்ம ஜோடியாக புள்ளியாக எழுதுவோம். ஓகேங்களா? எடைப்பட்ட காலம் அந்த பிளாக் கலரில் கொடுத்துருக்கிறது எது அப்படின்னா நம்ம கணக்கில் எத்தனை உறுப்புகள் இருக்கோ அது, அதை நம்ம குறியோட கெழுவோட போடணும். ஸோ குறி ப்ளஸ்னா ப்ளஸ்ஸோட, மைனஸ்னா மைனஸோட ஒவ்வொரு உறுப்பையும் எழுதணும். கெழு இருக்குது அப்படின்னா அந்த கெழுவோட சேர்த்து எழுதணும். ஓகேங்களா? அப்போது இங்கே நமக்கு வந்து 3 உறுப்பு இருக்குது. எக்ஸ் ஸ்கொயரு ப்ளஸ் எக்ஸு மைனஸ் 12 அப்படின்னு 3 உறுப்புகள் இருக்குது. ஸோ அதனால் நான் 3 காலம் பிரிச்சிருக்கேன். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது அதை வர்ற ஆன்சரில் மைனஸ் எல்லாம் ஒன்றா சேர்த்து அந்த மைனஸுன்ற காலத்தில் எழுதியிருக்கோம். மைனஸ் எல்லாம் ஒன்றா கூட்டி அடுத்து ப்ளஸ்ன்னு போட்டிருக்கேன். அதில் ப்ளஸ் எல்லாம் ஒன்றா கூட்டி ப்ளஸ் காலத்தில் ப்ளஸ் ரோவில் போட்டிருக்கேன். ஸோ இது இப்போ கணக்கு நான் சொல்லும்போது உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போ நமக்கு கணக்கில் 3 உறுப்பு இருக்குது. எக்ஸ் ஸ்கொயர்டு, எக்ஸ் ஸ்கொயர்னா என்ன அர்த்தம்? ஸ்கொயர்னால என்ன அர்த்தம்? 2 தடவை போட்டு பெருக்கணும். 2 தடவை போட்டு பெருக்கணும். ஸோ எக்ஸுக்கு ஸ்கொயர் போட்டிருக்கிறதுனால எக்ஸை 2 தடவை போட்டு பெருக்கணும். ஸோ எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் அதான் கொடுத்துருக்கேன். அடுத்தது அங்கே ப்ளஸ் எக்ஸ் இருக்குது. அங்கே எதுவுமே கெழுவில் இல்லைன்னா அங்கே என்ன மறைஞ்சிருக்கிறதா அர்த்தம் அப்படின்னா 1 மறைஞ்சிருக்கிறதா அர்த்தம். ஸோ ப்ளஸ் 1 எக்ஸு. ஸோ ஒரு நம்பருக்கும் ஒரு எழுத்துக்கும் நடுப்பற எந்த ஒரு குறியுமே இல்லைன்னா அங்கே பெருக்கல் இருக்கிறதா அர்த்தம். சரியா? அப்போ 1 எக்ஸ்ன்னு அர்த்தம்னா அப்போ 1க்கும் எக்ஸுக்கும் நடுப்பில் எந்த குறியுமே இல்லை அப்படின்னா அங்கே பெருக்கல் இருக்கிறதா அர்த்தம். ஸோ ப்ளஸ் 1 இன்ட்டு எக்ஸ் அதை தான் போட்டிருக்கேன். அடுத்தது மைனஸ் 12, எக்ஸே இல்லாத அந்த உறுப்புக்கு பேர் மாறிலி. ஸோ மாறிலி அப்படின்னா மாறாது. அப்போ அங்கே இருக்கிறத நம்ம அப்படியே தான் போடணும், அதை மாற்றக்கூடாது. ஸோ அந்த மைனஸ் 12 போட்டாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு எக்ஸ் ஸ்கொயர்னால் என்ன அர்த்தம்? 2 தடவை போட்டு பெருக்கணும். யாரை? எக்ஸை. அந்த எக்ஸுங்கிறது நாம் எடுத்துக்கிட்டது, அங்கே மேலே ரெட் கலரில் இருக்கிறது. ஸோ அந்தந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த நம்பரை எடுத்துக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு மைனஸ் 5 2 தடவை போட்டு பெருக்கிறோம். ஸோ மைனஸ் 5 இன்ட்டு மைனஸ் 5. ஸோ நல்லா கவனிச்சுக்கோங்க, மேலே ரோலை நீங்கள் போகும்போது சைடில் போகும்போது பெருக்கல் மேக்ஸிமம் எல்லா கணக்குலையும் சைடில் போகும்போது பெருக்கல் தான் வரும். ஸோ பெருக்கலும் போது மைனஸ்க்கு ஜோடி இருந்தால் அடிச்சிடணும். மைனஸ்க்கு ஜோடி இருந்தால் அடிச்சுட்டு மைனஸ் மீதி இருந்து மைனஸ்க்கு ஜோடி இல்லாமல் ஒத்தையாக இருந்ததுன்னா மைனஸை ஆன்சரில் போடணும். மைனஸ்க்கு ஜோடி இருந்தால் அடிச்சு விட்டு ப்ளஸ் ஆக்கிடணும். இதுதான் மெயினாக நம்ம தெரிஞ்சுக்கணும். அது எப்போன்னா சைடில் போகும்போது பெருக்கல் கான்செப்ட் தான் வரும். ஸோ பெருக்கும்போது மைனஸ்க்கு நம்ம ஜோடி பார்க்கணும். ஸோ இப்போ -5 எக்ஸை தான் ரெண்டு தடவை போடணும். இப்போ ஃபஸ்ட்டு காலத்தில் -5ங்கிறதா எக்ஸு. ஸோ -5 இன்ட்டு -5. ஸோ ரெண்டு மைனஸ்க்கு ஜோடி இருக்குது. ஏன்னா இந்த ஒரு மைனஸ் இந்த ஒரு மைனஸ், மைனஸ்க்கு ஜோடி இருக்கிறதுனால ரெண்டு மைனஸையும் அடிச்சிடலாம். அப்போ ஐ அஞ்சு 25. அதே மாதிரி -4 இன்ட்டு -4 ஜோடி இருக்குது, அடிச்சுட்டு 16. -3 இன்ட்டு -3 ஜோடி இருக்குது, அடிச்சுட்டு 9. அடுத்து -2 இன்ட்டு -2 ஜோடி இருக்குது, அடிச்சுட்டு 4. ஸோ -1 இன்ட்டு -1 ஜோடி இருக்குது, அடிச்சுட்டு +1. 0 இன்ட்டு 0 0. அடுத்தது 1 1 இன்ட்டு 1 வந்து 1. அது எல்லாமே ப்ளஸில் இருந்தால் ஆன்சரும் ப்ளஸில் தான் வரும். அந்த இதில் குழப்பம் நமக்கு வராது. மைனஸ் இருந்தால் தான் நம்ம கொஞ்சம் கவனித்து போடணும். ஸோ 2 இன்ட்டு 2 4, 3 இன்ட்டு 3 9, நான் 4 இன்ட்டு 4 16. அதுதான் ஃபஸ்ட் ரோ. அடுத்தது செகண்ட் ரோ வந்து அந்த +1 into x. So +1 into எக்ஸுக்கு பதிலாக மேலே இருக்க நம்பரை யூஸ் பண்ணிக்கணும். அந்த ரெட் கலரில் இருக்க நம்பரை யூஸ் பண்ணிக்கணும். ஸோ +1 இன்ட்டு -5. இப்போ இதில் மைனஸ்க்கு ஜோடி இருக்கா? இல்லை, ஒரு மைனஸ் தான் இருக்குது. ஸோ ஓரஞ்சு அஞ்சு, மைனஸ்க்கு ஜோடி இல்லாததுனால அந்த மைனஸை போட்டிருக்கோம். ஸோ -5. ஸோ அடுத்தது அப்படி தான் 1 இன்ட்டு -4, மைனஸ்க்கு ஜோடி இல்லை, ஸோ -4. அடுத்து 1 into 3 -3, 1 into -2 -2, 1 into -1 -1, 1 into 0 0, 1 into 1 1, 1 into 2 2, 1 into 3 3, 1 into 4 4. ரெண்டுமே ப்ளஸ்ஸாக இருந்தால் நமக்கு பிரச்சனை இல்லை. ஓகேவா? அதுதான் செகண்ட் ரோ முடிஞ்சிருச்சு. அடுத்து தேர்ட் ரோ -12. இதில் எக்ஸுங்கிற வார்த்தையே இல்லை. ஸோ எக்ஸை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ மாறிலி அப்படின்னா மாறாமல் அதே மதிப்பை அப்படியே அந்த ரோ ஃபுல்லாக ஃபில் பண்ணிடணும். ஸோ அதனால தான் -12 -12 -12 எல்லாத்துலேயும் போட்டேன். ஸோ நம்ம கேள்வியில் இருக்கக்கூடிய அந்த மூணு உறுப்பையும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அதுதான் நான் பிளாக் கலரில் போட்டிருக்கேன். ஓகேங்களா? ஸோ சைடில் அந்த ரோவில் போகும்போது பெருக்கல், பெருக்கும்போது மைனஸ்க்கு ஜோடி பார்க்கணும். ஜோடி இருந்தால் அடிச்சு விட்றணும், ஜோடி இல்லைன்னா போடணும். அவ்வளோதான் மெயின் கான்செப்ட். இப்போ இந்த மூணையும் முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் மைனஸ் ப்ளஸ்ஸுங்கிற ஒரு வார்த்தையை நான் போட்டிருக்கேன். ஸோ இங்கே மூணு இது இந்த ரெட் கலரில் இருக்கிறத நம்ம சேர்க்கக்கூடாது. நமக்கு கேள்வியில் என்ன இருக்கோ அந்த மூணு பேருக்குள்ள ப்ளஸ் எல்லாம் ஒன்றா கூட்டிக்கணும், மைனஸ் எல்லாம் ஒன்றா கூட்டிக்கணும். அப்போ இதில் மைனஸ் யார் யார் இருக்கா? -2 -12 இருக்குது. ஸோ அது ரெண்டையும் கூட்டினோம்னா -17. அடுத்தது -4 -12 -16, -3 -12 -15, -2 -12 -14, -1 -12 -13, 0வும் -12, சாரி -12 மட்டும்தான் இருக்குது. ஸோ -12.
அடுத்ததில் -12 மட்டும்தான் இருக்குது, அடுத்ததுலேயே -12 மட்டும்தான் இருக்குது, அடுத்தது -12 மட்டும் தான் இருக்குது, அதில் அடுத்து -12 மட்டும் தான் இருக்குது. ஸோ மைனஸ் காலம் முடிஞ்சு மைனஸ் ரோ முடிஞ்சிருச்சு. அடுத்து ப்ளஸ்ஸு. ஃபஸ்ட் இதில் யார் யார் ப்ளஸ் இருக்கா? 25 மட்டும்தான் இருக்குது. ஸோ 25 போட்டுறோம். அடுத்ததில் 16 மட்டும்தான் இருக்குது. ஸோ 16 போட்டுடுறோம். அடுத்தது 9 மட்டும்தான் இருக்குது. ஸோ 9 போட்டுடுறோம். அடுத்ததில் 4 மட்டும்தான் இருக்குது. ஸோ 4 போட்டுடுறோம். அடுத்ததில் 1 மட்டும்தான் இருக்குது, அது 1. அடுத்ததில் 2 0, 2 0 கூட்டினா 0. அடுத்ததில் வந்து 1 + 1 2, 4 + 2 6, 9 + 3 12, 16 + 4 20. ஸோ மைனஸ் எல்லாம் இப்போ செங்குத்து வரிசை வந்துட்டோம். நல்லா கவனிச்சுக்கோங்க. ரோ அதாவது கிடைமட்டமாக போகும்போது பெருக்கல் தான் வரும். அப்போ மைனஸ்க்கு ஜோடி பார்க்கணும். அந்த மூணு இதையும் நம்ம முடிச்சிட்டோம். முடித்ததுக்கு அப்புறம் இப்போ செங்குத்தாக ஒவ்வொன்றா வரப்போகிறோம். ஸோ செங்குத்தாக வரும்போது கூட்டணும், செங்குத்தாக வரும்போது கூட்டணும். கிடைமட்டமாக போகும்போது பெருக்கிற கான்செப்ட் மட்டும்தான் வரும். பெருக்கும்போது மைனஸ்க்கு ஜோடி பார்ப்போம். ஓகேவா? இப்போ செங்குத்து கான்செப்ட் வரும்போது ப்ளஸ் எல்லாம் ஒன்றா கூட்டிக்கணும், மைனஸ் எல்லாம் ஒன்றா கூட்டிக்கணும். இதில் ரொம்ப பெரிய முக்கியமான விஷயம், அந்த எக்ஸை சேர்க்கக்கூடாது. நமக்கு எது கேள்வியில் இருக்கோ அந்த நம்பருக்குரிய ஆன்சரை மட்டும்தான் நம்ம கூட்டிக்கணும், ப்ளஸ்ஸையும் மைனஸையும். நிறைய பேர் நம்ம பேப்பரை திருத்தும் போதெல்லாம் பார்த்துருக்கோம், அந்த மேலே நம்ம எக்ஸுன்னு நம்ம எல்லா கணக்குலையும் எடுக்கிறோம் பாருங்கள், அதையும் சேர்த்து யூஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதனால் ஆன்சரே மாறி போயிடும். ஸோ அதனால தான் நான் அதை வேறு கலரில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை வேறு வேணால் பென்சிலில் கூட போட்டுக்குங்க. ஓகேவா? நமக்கு கேள்வியில் இருக்க அந்த மூணு உறுப்புகள் x squared plus x minus 12க்குள்ளே தான் நமக்கு முக்கியம். அதுக்குரியதை ப்ளஸ் நம்பரையும் அதுக்குரிய மைனஸ் நம்பரையும் கூட்டி கூட்டி செங்குத்தாக போட்டாச்சு. இப்போ இது ரெண்டில் இப்போ செங்குத்துலாம் நல்லா கவனிச்சுக்கோங்க. செங்குத்து வந்துட்டோம். இப்போ செங்குத்து வரும்போது ஒரே குறியாக இருந்தால் கூட்டணும், வேறு வேறு குறியாக இருந்தால் கழிக்கணும். இங்கே ஜோடி பார்த்தா அடிக்கக்கூடாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த இடத்துல தான் மிஸ்டேக்ஸ் வரும். ஸோ படுக்கை வசத்தில் இருக்கும்போது பெருக்கல் கான்செப்ட் தான் வரும் எல்லா கணக்குலையுமே. அப்போது மைனஸ்க்கு ஜோடி பார்க்கும்போது, பெருக்கும்போது மட்டும்தான் ஜோடி பார்க்கணும். அடுத்து செங்குத்து வரிசை வரும்போது கூட்டல் கழித்தல். ஓகேவா? கூட்டல் கழித்தல் ஒரே குறியாக இருந்தால் கூட்டணும், வேற வேற குறியாக இருந்தால் கழிக்கணும். சரியா? இப்போ பாருங்கள், ப்ளஸ் மைனஸ் எழுதி வச்சுருக்கோம்ல. ஸோ ஃபஸ்ட்டு இது வேறு வேறு குறி, -17 + 25. அப்போ 25ல் 17 போச்சுன்னா 8. பெரிய நம்பரோட குறியை போட்டுடணும். பெரிய நம்பர் வந்து 25, அதோட குறி வந்து ப்ளஸ்ஸு. அடுத்தது 16ல் 16 போச்சுன்னா 0. அடுத்தது 15ல் 9 போச்சுன்னா 6, பெரிய நம்பரோட குறி மைனஸ். ஸோ அடுத்து 14ல் 4 போச்சுன்னா 10, பெரிய நம்பரோட குறி மைனஸ். 13ல் 1 போச்சுன்னா 12, பெரிய நம்பரோட குறி மைனஸ். அது மாதிரி இப்போ செங்குத்து அப்படிங்கும்போது ஒரே குறியாக இருந்தால் கூட்டணும், வேறு வேறு குறியாக இருந்தால் கழிக்கணும். ஸோ செங்குத்து வரிசையில் கூட்டல் கழித்தல் மட்டும்தான் செய்யணும். செங்குத்தாக பார்க்கும்போது கூட்டல் கழித்தல் மட்டும்தான் செய்யணும்.
அப்படி செய்யும்போது ஒரே குறியாக இருந்தால் கூட்டிக்கணும், வேறு வேறு குறியாக இருந்தால் கழிக்கணும். அதுக்கு தான் நம்ம குழப்பம் வரக்கூடாதுன்னு ப்ளஸ் எல்லாம் ஒன்றா எழுதிக்கிட்டோம், மைனஸ் எல்லாம் ஒன்றா கூட்டி எழுதிக்கிட்டோம். இப்போ உங்களுக்கு குழப்பமே வராது. டேரெக்டாக கழிச்சிட்டு பெரிய நம்பரோட குறி என்னவோ அதை போட்டுடணும். அதில் வந்து நீங்கள் அந்த கடைசியில் இருக்க அந்த ரெண்டு ப்ளூ கலரில் இருக்கிறத மட்டும்தான் செக் பண்ணிக்கணும். ஓகேவா? ஏன்னா அந்த மூணையும் நம்ம மிக்ஸ் பண்ணி தான் ப்ளஸ் மைனஸில் எழுதிட்டோம். ரைட்? இப்போ அது இந்த ரெண்டு விஷயம் தான் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். எப்போ வந்து மைனஸை அடிக்கணும், எப்போ வந்து பெரிய நம்பரை குறி போடணும் அப்படிங்கிறத குழப்பிக்க கூடாது. ஸோ கிடைமட்டமாக போகும்போது பெருக்கல், பெருக்கல்ங்கிறது ஸ்லாண்டிங்காக அந்த கோடு பெருக்கல் சிம்பிள் எப்படி போடுவோம், சாச்சாப்பில் போடுவோம். அந்த மாதிரி இருக்கும்போது மைனஸாக அடிக்கணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. செங்குத்தாக வரும்போது கூட்டல் கழித்தல் மட்டும்தான். கூட்டல் வந்து நம்ம செங்குத்தாக தான் போடுவோம். ஸோ அப்போ கூட்டல் கழித்தல் மட்டும்தான் அதில் யூஸ் பண்ணணும். அப்போ அடிக்கக்கூடாது, அடிக்கிற வேலையே அங்கே இருக்கக்கூடாது. கூட்டல் கழித்தலில் மைனஸை எப்பயுமே அடிக்கக்கூடாது, மைனஸை. ஸோ அது வந்து பெரிய நம்பரோட குறியை தான் போடணும். இந்த விஷயம் மைனஸில் பதிஞ்சிருச்சு அப்படின்னா நமக்கு எப்பயுமே தப்பு வராது. ஸோ அந்த புள்ளிகளை இப்போ ஆன்சர் நமக்கு கீழே கிடச்சிருச்சு. ஸோ ஒய் ஆன்சர் ஃபுல்லாக நான் ரெட் கலரில் கொடுத்துருக்கேன். எக்ஸுங்கிறது நாம் எடுத்துக்கிறது. இது எல்லா கணக்குக்குமே இதை தான் எக்ஸாக எடுத்துக்கணும். ஆனால் உள்ளே இருக்கிறது வந்து கணக்கை பொறுத்து அந்த 3 காலம் மாறும். அதுக்கப்புறம் மைனஸ் ப்ளஸ் எழுதிக்கிறோம். அடுத்தது அதை சுருக்கி ஒய் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நாம் எடுத்துக்கிட்ட எக்ஸையும் கடைசியாக நமக்கு கிடைச்ச ஆன்சரையும் ஜோடி ஜோடியாக எடுத்து எழுதணும். அதுதான் ஒரு புள்ளி. புள்ளி அப்படின்னாலே எக்ஸ் கமா ஒய் அந்த வடிவத்தில் தான் எழுதுவோம். ஸோ எக்ஸு அதோட ஜோடி, அந்த எக்ஸு போடும்போது என்ன ஒய்க்கு ஆன்சர் கிடச்சிச்சோ அதை ரெண்டையும் ஜோடியாக எழுதணும். ஸோ -5 பிரதியிடும்போது நமக்கு கடைசி ஆன்சர் ஃபைனலாக 8 கிடச்சிச்சு. ஸோ -5, 8, ஸோ -4, 0. ஸோ இந்த மாதிரி நம்ம எல்லா புள்ளிகளையும் அந்த 10 புள்ளிகளையும் நம்ம வரிசையாக ஜோடியாக எழுதியாச்சு. ஓகேவா? இப்போ இதை நம்ம graph ஷீட்டில் குறித்து அது வெட்டுற புள்ளியை வச்சு அதோட தன்மையை நம்ம சொல்ல போகிறோம். பாருங்கள், இது புத்தகத்தில் இருக்கக்கூடிய எடுத்துக்காட்டு கணக்கு தான். அதனால் நான் அந்த ஃபோட்டோவை அப்படியே போட்டிருக்கேன். ஸோ இதில் இந்த நம்ம குறிச்சிருக்க எல்லா பாயிண்ட்டையும் கொடுத்துருக்காங்க. அந்த பாயிண்ட் எல்லாத்தையும் குறிச்சிட்டு அது எக்ஸ் அச்சில் எத்தனை இடத்துல வெட்டுதுன்னா 2 இடத்துல வெட்டுது, பார்த்தாலே தெரியுது. ஸோ இது வந்து 2 இடத்துல வெட்டினாலே நம்ம என்ன சொல்லியிருக்கோம், 2 சமமில்லாத மெய்யெண்கள், மெய்யெண் தீர்வுகள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ அதுதான் இந்த இது. இந்த கிராஃபில் குறிக்கிறது நம்ம சின்ன பிள்ளையிலேருந்தே சிக்ஸ்த்லேருந்தே படிச்சிருக்கோம். உங்களுக்கு டவுட் அப்படின்னா நான் அடுத்த வீடியோவில் அதை எப்படி குறிக்கிறதுன்னு தனியாக ஒரு வீடியோ நான் போடுறேன். இப்போது இந்த வீடியோவை உங்களுக்கு புரிஞ்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதோட பயன்களை வந்து உங்களுக்கு தெரிஞ்ச 10th students யாராவது இருந்தால், இல்லை 10th மேக்ஸில் ரொம்ப ஏதாவது ரொம்ப பிடிக்காம மேக்ஸ் சப்ஜெக்ட் நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு, அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணும்போது ஏன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ தான் என்னோடய அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ என்னோடய வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.